வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி குத்துக்கல் வலசை ஐடி முக்கு ரவுண்டானா. இது கரெக்டாக இந்த ரவுண்டானா இருந்து ஒரு 300 மீட்டரில் மெயின் ரோட்டுக்கு மேலே இருக்குது அலங்கார் நகர். ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா, நல்ல ஒரு குடியிருப்பு பகுதி. குத்துக்கல் வலசை தென்காசியை விட வேகமாக வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா நல்ல ஒரு டெவலப்பான ஏரியா இது. இதில் ஒரு 3.5 சென்ட் கரெக்டாக அலங்கார் நகரில் வடக்கு பார்த்தோம்னா சேல்ஸுக்கு வந்திருக்கு. கரெக்டாக ரவுண்டனாலேருந்து ஒரு 300 மீட்ரு ஜிகே ஹைபர் மார்க்கெட்டுக்கு அப்படியே பக்கத்தில் கும்பகோணம் டிகிரி காஃபி இருக்குது. இதுக்கு பக்கத்துலேயே வந்துடும். கரெக்டாக பார்த்தீங்கன்னா குத்துக்கல் வலசை பெட்ரோல் பம்ப் இருக்குது. இந்த பெட்ரோல் பம்புக்கு அப்படியே சைடில் இதான் அலங்கார் நகருக்கு போகிற ரோடு. இங்கேருந்தே ஸ்டார்ட் ஆயிரும் அலங்கார் நகர் என்ட்ரன்ஸ்லேருந்தே. இது பெட்ரோல் பம்பு. கரெக்டாக தென்காசி மதுரை மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் இல்லை 150 மீட்டர்லேயே ஃப்ளாட் வந்துடும். மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. இது சண்முகா நகர், அலங்கார் நகர் இல்லை அப்படின்னா எக்ஸ்பிரஸ் சிட்டின்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாகவே சிமெண்ட் ரோடு போட்டு வச்சுருக்காங்க. 21 அடி சிமெண்ட் ரோடு. பஞ்சாயத்து குடிநீர் வசதி இருக்குது இதில். இந்த ரோடு ஃபுல்லாகவே நீங்கள் தண்ணி பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு போர் போடணும்னு போட்டுக்கலாம், இல்லை பஞ்சாயத்து வாட்டர் வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதுதான் ஃப்ளாட்டு. கரெக்டாக நல்ல ஃப்ளாட்டு, நல்ல சூப்பரான ஃப்ரண்டேஜோட ஒரு பெரிய அளவில் வீடு கட்டுறதுக்கு நல்ல இடம். 3.5 சென்ட் ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு ஒரு 2 மாடி வீடு போடுறதுக்கு சூப்பரான இடம். போக்குவரத்து பிரச்சனை கிடையாது, தார் ரோடு பிரச்சனை கிடையாது, தண்ணி பிரச்சனை கிடையாது. இப்படி மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் நல்ல மனை 28க்கு 55 இருக்குது. நல்ல முகப்பு இருக்குது. 28 அடி அப்படிங்கிறது நல்ல முகப்பு 3.5 சென்ட் இடத்துக்கு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா லைன் வீடு கட்டி வச்சுருக்காங்க, அதை ஒட்டியே இருக்குது. ஏன்னா சுற்றி வீடு, இந்த ஒரு பிளாட்டு மட்டும் காலியாக கிடக்கு. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டவங்க சேல் பண்ணுறாங்க. மெயின் ரோடு ரொம்ப பக்கத்தில் இருக்குது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா 100 மீட்டர் இல்லை 150 மீட்டருக்குள்ளேயே மெயின் ரோடு வந்துடும். 24 மணி நேரம் போக்குவரத்து பிரச்சனை கிடையாது. ஸ்கூலு காலேஜ் எல்லாமே பக்கத்தில் இருக்குது. ஸ்பெக்ட்ரம் ஸ்கூலுக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. பஞ்சாயத்து குடிநீர் வசதி, லைன் எல்லா வீட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. வீடு கட்டி தீர்வு போட்டிங்கன்னா தண்ணி கனெக்ஷன் நம்மளும் எடுத்துக்கலாம். மேல் பக்கம் இருக்க மாதிரி ஒரு லைன் வீடு போடுறதுக்கும் இல்லை சொந்தமாக ஒரு கார்டனோட ஒரு வீடு போடுறதுக்கும் ஒரு நல்ல இடம். நல்ல ஒரு பெரிய வீடு போடலாம். 3.5 சென்ட் இடம் மெயின் ரோட்டு பக்கத்தில் பார்த்துக்கிட்டு இருக்க அவங்களுக்கு நல்ல இடம். இல்லை அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு எடுத்து போட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு வருஷம் 2 வருஷத்தில் அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10 ரூபாய்க்கு மேலே போயிடும் ரேட்டு. ஒரு நல்ல ரேட்டுக்கு கொடுக்குறாங்க. ரேட் டீட்டெயில் மொத்தத்திலே 8.25 லட்ச ரூபாய் தான் கேட்குறாங்க சென்ட்டுக்கு. நெகோசியபிள் தான். இந்த ஏரியா ஃபுல்லாகவே 10 ரூபாய்க்கு மேலே போயிடுச்சு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இடத்த நேரில் விசிட் பண்ணுங்கள். டேரெக்டாக ஓனர்கிட்ட ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, பிளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.